Mumbai சென்ட்ரல்ல இருந்து அனைவருக்கும் ஆதியின் நல் வணக்கம்ங்க. என்ன பண்ண போறோம்னு பார்த்தீங்கன்னா, இங்கிருந்து train number 12227 Mumbai Central Indore Duronto எக்ஸ்பிரஸ்ல தான் நம்ம உஜ்ஜைன் வரைக்கும் போக போறோங்க. ட்ரெயின் வந்து 11:10க்கு தான் இங்கிருந்து கிளம்பும். டைம் 7 தாங்க ஆகுது. நமக்கு நிறைய டைம் இருக்கு, பொறுமையாக நிறைய பேசலாம். அதுக்கு முன்னாடி நேற்று நியூ இயருங்க. நியூ இயர் அன்னைக்கு நம்ம மும்பையில் இருக்க ரொம்ப ஃபேமஸான மகாலட்சுமி டெம்பிள் போயிட்டு வந்தோம். நம்ம ட்ரெயின் ஏறுறதுக்கு முன்னாடி அதை போய் பார்த்துட்டு வந்துருங்க. அதுக்கப்புறம் நம்ம ட்ரெயின் ஏறிக்கலாம். எனக்கு மத்திய பிரதேஷ் போகிறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைமுங்க. உஜ்ஜைன் போகிறது இதுதான் ஃபர்ஸ்ட் டைம். அந்த மகாலட்சுமி கோயிலுக்கும் நம்ம ஏன் இப்போ உஜ்ஜைன் போகிறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு லிங்க் இருக்குது. மகாலட்சுமி டெம்பிள் இதெல்லாம் பார்த்துட்டு வாங்க, அதுக்கப்புறம் அதெல்லாம் நம்ம பேசலாம். கூட ஒரு டெரிஃபிக்கான துரந்தோ ட்ரெயின் ஜேர்னிக்கு தயாராகிக்கோங்க. இதுதான் நம்மளுடைய ஃபர்ஸ்ட் Duronto Express vlog-ஆகவும் இருக்க போகுது நம்ம சேனல்ல. இணையவழி பயணத்தில் இணைந்திருங்கள், சேர்ந்தே பயணிப்போம்.
இந்த மும்பை மகாலட்சுமி கோயில் போகிறது ரொம்பவே ஈஸிங்க. மகாலட்சுமி அப்படின்னு ஒரு ரயில்வே ஸ்டேஷனே இருக்கு. மும்பை சென்ட்ரலுக்கு அடுத்த ஸ்டாப்பே இந்த மகாலட்சுமி ரயில்வே ஸ்டேஷன் தாங்க. இந்த மகாலட்சுமி ரயில்வே ஸ்டேஷன்ல இருந்து கோயில் 1.5 கிலோமீட்டர் வருங்க. ரயில்வே ஸ்டேஷனுக்கு வெளியவே உங்களுக்கு டைரக்டா கோயில் போறதுக்கு பஸ் கிடைக்கும். இந்த இடத்துல தாங்க ஒரு டிஃப்ரெண்டான விஷயத்த நோட் பண்ணேன். நம்ம டிக்கெட் வாங்கினதுக்கு அப்புறம் தான் இங்க பஸ் ஏறுற மாதிரி இருந்தது. இது எனக்கு கொஞ்சம் வித்தியாசமா பட்டதுங்க. நார்மலா நம்ம ஊர்ல எல்லாம் நம்ம பஸ்ஸுக்குள்ளார ஏறி உட்காந்துட்டு தான் டிக்கெட் வாங்குவோம். அதனால மும்பை மக்கள் இது மும்பையில இப்படித்தான் நடக்குமா இல்லையான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்க. பஸ்ஸுக்குள்ளார ஏறுறதுக்கான கூட்டமே மும்மானியா இருந்தனால நான் ஒரு டாக்ஸி எடுத்தே போயிட்டேங்க. டாக்ஸில 50 ரூபா வாங்கினாங்க. நியூ இயர் அப்படிங்கறனால சரியான கூட்டங்க. கிட்டத்தட்ட 3 மணி நேரம் லைன்ல நின்னதுக்கு அப்புறம் தான் என்னால கோயிலுக்குள்ளாரையே போக முடிஞ்சது. கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற வரலாறு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருக்குங்க. இந்த கோயில்ல இருக்கிற மகாகாளி, மகா சரஸ்வதி, மகாலட்சுமி இந்த சிலைகள்லாம் இந்த கோயிலுக்கு பின்னாடி இருக்க கடல்ல ஒரு காலத்துல மூழ்கி இருந்ததா சொல்றாங்க. மும்பைங்கிறது இப்பதான் கண்டினியூஸான லேண்ட்மாஸா இருக்குங்க. ஒரு காலத்துல 7 குட்டி ஐலாண்ட் இதுதான் மும்பை அப்படின்னு கூப்பிட்டுருக்காங்க. அந்த 7 ஐலாண்டையும் இன்டர் கனெக்ட் பண்ணி லேண்ட் ரீக்ளமேஷன்லாம் பண்ணி தான் இப்போதைய மும்பை நிலப்பரப்பை ஆங்கிலேயர்கள் உருவாக்கியிருக்காங்க. அப்படி வார்லிங்கிற ஐலாண்டையும் மலபார் ஹில் கிரீக்கையும் கனெக்ட் பண்ணும்போது ஏகப்பட்ட தடங்கல்கள் வந்திருக்குங்க. இப்போ இந்த ப்ராஜெக்ட் இன்ஜினியர் கனவுல மகாலட்சுமி அருள் பாலிச்சு இந்த மாதிரி கடல்ல மூழ்கி இருக்க 3 சிலையும் எடுத்து கோயில் அமைச்சா இந்த பணிகள் தடையில்லாம நடக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் பிரிட்டிஷ் கவர்மெண்ட் அனுமதியோட அந்த இன்ஜினியர் வந்து கடல்ல தேடி அந்த 3 சிலைகளை எடுத்து இந்த இடத்துல ஒரு கோயில் வச்சிருக்காருங்க. அதுக்கப்புறம் அந்த ப்ராஜெக்ட் வந்து வெற்றிகரமா முடிஞ்சதா சொல்றாங்க. ஸோ மாடர்ன் டே மும்பை உருவாக காரணமாக இருந்த இந்த கோவில் இருக்க அந்த 3 கடவுள்களையும் மும்பையோட பாதுகாவலர்களா கருதுறாங்க.
A few hours later.
நீங்கள் மெயின் என்ட்ரன்ஸ் வழியா உள்ள என்ட்ரு ஆனோடனே பார்த்தீங்கன்னா லெஃப்ட் சைடு உங்களுக்கு இந்த மாதிரி ஃபுட் ட்ராக் இருக்கும். ஃபுட் ட்ராக் ஒட்டியே வந்துட்டு அந்த பக்கம் KFC வாங்கோன்னு ஒரு கடை இருக்கும். போன வாட்டி நம்ம Mumbai Central வந்தப்போ அந்த வாங்கோல தான் வந்துட்டு காஃபி குடிச்சோம், ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ இங்கே தாங்க சாப்பிட்டேன். இந்த IRCTC கடையில் ஒரு பராத்தா சாப்பிட்டேன், ஓகேவா தான் இருந்தது. ஆலு பராத்தா தாங்க வாங்கியிருக்கேன். 2 ஆலு பராத்தா, ஒரு கப் தயிர். ஆக்சுவலாக இந்த தயிர் வந்து டிஸ்பிளேல வச்சிருந்தாங்கங்க, அதுக்காக தான் ஆலு பராத்தா வாங்கினேன். தயிர் சாப்பிட்டு கிட்டத்தட்ட 3-4 நாள் ஆச்சு அப்படின்னு. ப்ரோபயாட்டிக் தானே தயிர். அதனால நீங்கள் ரெகுலராக ட்ராவல் பண்ணுற மாதிரி இருந்தீங்கன்னா தயிர் அடிக்கடி சாப்பிடுங்க, தயிருக்கு ரொம்ப நல்லது. அப்புறம் ஊறுகாய் இருக்குது.
எப்படி இருக்குங்க aerial view of Mumbai Central? சூப்பராக இருக்கு இல்லைங்களா? மும்பை சென்ட்ரல்ல மொத்தம் 5 பிளாட்ஃபார்ம் இருக்குங்க. பட் ஆனால் எப்பவுமே இந்த கூட்டம் தான் இருக்கும். ஏன்னா இங்கே அரைவல்ஸ் டிபார்ச்சர்ஸ் ரொம்ப ரொம்ப கம்மி. அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம ஸ்டே பண்ண அர்பன் பாட் ஹோட்டல். இதை பற்றின ஒரு ரிவ்யூவை போன வாட்டி மும்பை சென்ட்ரல் வந்தப்பவே போட்டிருக்கேன், சேனல் இருக்கு, செக் பண்ணி பாருங்க. நம்ம வண்டி வாரம் 2 முறை ஓடக்கூடிய வண்டிங்க. வார வாரம் வியாழக்கிழமையும் சனிக்கிழமையும் நைட்டு 11:10க்கு மும்பை சென்ட்ரல்ல இருந்து கிளம்பி அடுத்த நாள் காலையில 10:20க்கு இண்டோர் போகும். ஆனா நம்ம காலையில 8:40க்கே உஜ்ஜைன்ல இறங்கிடுவோம். உஜ்ஜைன்ல இருந்து இண்டோர் வெறும் 60 கிலோமீட்டர் தான். அதே மாதிரி மறுமார்க்கத்துல வார வாரம் வெள்ளிக்கிழமையும் ஞாயிற்றுக்கிழமையும் நைட் 9 மணிக்கு இண்டோர்ல இருந்து கிளம்பி 10:10க்கு உஜ்ஜைன் வந்து அடுத்த நாள் காலையில 8:20க்கு Mumbai Central போகும். நம்ம ஏன் இந்த ட்ரெயின்ல போறோம்னு பாத்தீங்கன்னா 2 ரீசன் இருக்குங்க. ஒன்னு, இந்த ட்ரெயின்ல தான் டிக்கெட் கிடைச்சது. இன்னொன்னு, ரொம்ப நாளா துரண்டோ ட்ரை பண்ணணும்னு ஆசை, அதுவும் நிறைவேற போகுது. நம்மளோட டிக்கெட் காஸ்ட்ல ஃபுட்டு கூட இருக்குங்க. நாளை காலையில் நமக்கு பிரேக்ஃபாஸ்ட் கொடுப்பாங்க. நம்ம வண்டி இன்னைக்கு ரெண்டாவது பிளாட்ஃபார்ம்ல இருந்து கிளம்ப போகுதுங்க. டைம் 9:45 தான் ஆகுது. ஒரு அரை மணி நேரத்துல வண்டி உள்ள கொண்டு வந்துருவாங்கன்னு நினைக்கிறேன். பிளாட்ஃபார்ம்குள்ள போற வழியில கேட் மாதிரி போட்டிருக்காங்க பாருங்க. இல்லைன்னா தோரண வாயில் அப்படின்னு கூட வச்சுக்கலாம். நம்ம சென்னை சென்ட்ரல்ல எல்லாம் இந்த மாதிரி பார்க்க முடியாது. சென்னை சென்ட்ரல்ல ஒரு டெர்மினஸ் தான், அதுக்காக சொன்னேன். அது வந்து அஞ்சாவது பிளாட்ஃபார்ம்ல நிக்கிற ஹப்பா துரந்தோங்க. ஹப்பாங்கிற ஊர் ஜாம்நகர் குஜராத்ல இருக்கு. அது 11 மணிக்கு கிளம்பும். நம்ம வண்டி 11:10க்கு கிளம்புது. மேல தெரியுது இல்லைங்களா அந்த இரும்பு பிளாட்ஃபார்ம், அதெல்லாம் வந்து லோக்கல் ட்ரெயின்ஸ்க்காக போற பிளாட்ஃபார்ம். லோக்கல் ட்ரெயின் பிளாட்ஃபார்மும் எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் லாங் டிஸ்டன்ஸ் பிளாட்ஃபார்ம்ஸும் தனித்தனியா இருக்கு. மெயின் பிளாட்ஃபார்ம் 5ங்க. அது போக சைட்ல உங்களுக்கு 3 இல்ல 4 பிளாட்ஃபார்ம் தனியா வந்து லோக்கல் ட்ரெயின்ஸ்க்காக இருக்கு. ட்ரெயின் நம்பர் 12010 நினைக்கிறேங்க. அகமதாபாத் Mumbai Central சதாப்தி எக்ஸ்பிரஸ் 4வது பிளாட்ஃபார்ம்ல அரைவ் ஆயிட்டு இருக்கு. வேப் 7ஓட வருதுங்க. சதாப்தினாலே வேப் 7 தான். விஸ்டாடாம் கோச் எல்லாம் இருக்குங்க. குப்பை எப்படி பறக்குதுன்னு பாருங்க. நம்ம மொத்தம் 812 கிலோமீட்டர் 11 மணி நேரம் 10 நிமிஷத்துல கவர் பண்ண போறோங்க. ஆவரேஜ் ஸ்பீடு 73 கிலோமீட்டர். மொத்தமாவே 3 ஸ்டாப் தான். குஜராத்ல ஒரு ஸ்டாப்பும் மத்திய பிரதேசல 2 ஸ்டாப்பும் கொடுத்துருக்காங்க. குஜராத்ல வதோதரால நிற்கும், மத்திய பிரதேசல ரத்லம் அண்ட் உஜ்ஜைன்ல நிற்கும். அந்த பக்கம் ஒரு லோக்கல் ட்ரெயின் அரைவ் ஆகுறது உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஜூம் பண்ண முடியாதுங்க. பண்ணாலுமே இந்த நடுவில் வேலியெல்லாம் இருக்கு, அதெல்லாம் மறைச்சிரும். பட் ஆனால் உங்களால் பார்க்க முடியும்னு நம்புறேங்க. ஒரு ஏசி லோக்கல் ட்ரெயினுங்க, ஸ்கிப் பண்ணிட்டு போக போகுது, இங்கே நிற்காது. வீடியோ கொஞ்சம் சின்னதாக தாங்க வரும், அதனால கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க. ஏன்னா நைட்டு 11:10க்கு தான் நம்ம ஜேர்னியை ஆரம்பிக்கிறோம். அது போக 3 ஸ்டாப் தான். மணி 10:02 ஆகுதுங்க. நம்மளோட என்டி ரெக்ஸை எடுத்துட்டு வராங்க. வண்டி வந்துட்டு மூவிங்ல இருக்கும்போது பின்னாடி வந்து ரெட் லைட் எரியுதுங்க. ஸ்டண்டிங் பண்ணி உள்ள எடுத்துட்டு வரும்போது ஒரு மாதிரி வந்து வயலட் கலர் லைட் பிளிங்க் ஆகுது. இது இன்னைக்கு தான் நான் நோட் பண்றேன். எத்தனை பேர் இதை நோட் பண்ணிருக்கீங்க அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. சவுண்டு பாருங்க, வித்தியாசமான சவுண்டு. நம்ம வண்டியில ஒரு ஸ்லீப்பர் கோச் இருக்குன்னு நினைக்கிறேன். அந்த கணக்கு அப்புறம் பார்ப்போங்க.
ஆக்சுவலாக அந்த பின்னாடி பார்த்த 2 கோச்சஸ் அன்ரிசர்வ் கோச்சஸாக கூட இருக்கலாங்க. ஏன்னா நம்ம வண்டியில் எனக்கு தெரிஞ்சு ஒரே ஒரு சிட்டிங் கோச் இருக்கு. அது பாருங்க, அந்த DL1 இங்கே இருக்கு. அதுக்கப்புறம் ஏசி கோச்சஸ் ஆரம்பிக்குது. H1ங்க, ஒரே ஒரு ஃபர்ஸ்ட் ஏசி கோச் இருக்கு நம்ம வண்டியில. ஒரு ஃபர்ஸ்ட் ஏசி கோச் முடிஞ்சோடனே உங்களுக்கு பேண்ட்ரி கார் ஆரம்பிச்சிருது, ஏசி பேண்ட்ரி காரு. பேண்ட்ரி காருக்கு அடுத்து அப்படியே செகண்ட் ஏசி கோச்சஸ் ஆரம்பிக்குதுங்க. A3 மொத்தம் 3 செகண்ட் ஏசி கோச் இருக்கு. A1 முடிஞ்சோடனே B6ங்க, தேர்ட் ஏசி கோச்சஸ் ஆரம்பிக்குது. B6ங்களா, ஆக மொத்தம் 6 தேர்ட் ஏசி கோச் இருக்கு நம்ம வண்டியில. எதிர்பார்க்காத ஒரு விஷயம் என்னன்னா, துரந்தோ லைவரி போட்ட ஒரு கோச் இன்னைக்கு நம்ம ஸ்பாட் பண்ணியிருக்கோம். ஏன்னா இந்த மாதிரி லைவரிஸ் எல்லாம் ஸ்கிராப் பண்ணிட்டு LHB கோச்னாலே, அதுவும் ஸ்லீப்பர் LHB கோச்சஸ்னாலே வெறும் ரெட் கலர் தான் அப்படிங்கிற மாதிரி மாத்திட்டாங்க. இருந்தாலும் நம்ம லக்கு. அடுத்த ஆச்சரியம் என்னன்னா, பிளாட்ஃபார்முக்கு நடுவில் ஒரு பெரிய ஆலமரங்க, ரொம்ப வருஷமா இருக்க மாட்டிருக்கு. அதுவும் மும்பை மாதிரியான ஒரு ஏரியால மரத்தை வெட்டாம வச்சிருக்காங்களே, அதுவே ரொம்ப சந்தோஷம். லோக்கல் ட்ரெயினோட ஹை ஸ்பீட் ரன் பாருங்க, சூப்பரா இருக்குல்ல. மும்பையோட எம்டி லோக்கல் ட்ரெயின் நீங்க பார்க்கணும்னா அதிகாலை இல்லைன்னா நள்ளிரவு இந்த மாதிரியான டைம்ல தான் பார்க்க முடியும். M4ங்களா, 4 எக்கனாமி தேர்ட் ஏசி இருக்கு. நம்ம இன்னைக்கு இந்த M4ல தான் டிராவல் பண்ண போறோம். நம்மளோட கோச் பின்னாடி தாங்க இருக்கு. M4ல ஒரு அப்பர் பர்த் கிடைச்சிருக்கு நமக்கு இன்னைக்கு. ஸோ ஆக மொத்தம் நம்ம வண்டியில ஒரு சிட்டிங் கோச், ஒரு ஃபர்ஸ்ட் ஏசி கோச், ஒரு pantry car, 3 second AC, 6 third AC, 4 economy third AC, ஒரு EOG. ஆக மொத்தம் 17 ஆச்சுங்களா. எக்ஸ்ட்ராவா 2 அன்ரிசர்வ்ட் கோச், மொத்தம் 19 கோச். ஆனட்டிஸ் பார்த்தீங்கன்னா ரீடிங் லைட்டுங்க, 2, இங்கே ஒரு ரீடிங் லைட்டு, அதுக்கப்புறம் இங்கே 2 ரீடிங் லைட்டு மேலே இருக்குங்க. மேலே வந்து அந்த ரீடிங் லைட் பக்கமே வந்துட்டு உங்களுக்கு USB board கொடுத்துருக்காங்க, சார்ஜிங் வசதியாக இருக்கும். அதே மாதிரி இங்கேயும் வந்துட்டு 2 சார்ஜிங் சாக்கெட்டுங்க. சார்ஜிங் சாக்கெட் கம்மியாக தான் இருக்குது. EOG தேஜஸ் லைவரி போட்டிருக்கு. நம்ம வண்டிக்கு லோகோ சேஞ்சோ ரிவர்ஸ்லோ எதுவும் கிடையாதுங்க. 30803 வதோதரா வெப் 7 தான் இன்னைக்கு நம்மள கடைசி வரைக்கும் கூட்டிட்டு போக போகுது. இந்த லோகோல இன்னொரு ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பாத்தீங்கன்னா ஏசி கேபின் கொடுத்துருக்காங்க. ஆன் டைம் நம்ம வண்டி கிளம்பிருச்சு. ஃபோர்ஸ் அசம்பிள். இதுக்கடுத்து கிட்டத்தட்ட 393 கிலோமீட்டர் வதோதரா வரைக்கும் நான் ஸ்டாப் ரன் இருக்குங்க. அதுக்கப்புறம் வதோதரால இருந்து ரத்லம் வரைக்கும் 260 கிலோமீட்டர் நான் ஸ்டாப் ரன் இருக்கு. நான் ஒண்ணு பண்றேங்க, 7 மணிக்கு ரத்லம் கிட்ட உங்களை மீட் பண்றேன். சர்ச் கேட் போற ட்ரெயின் சூப்பரா இருக்கு இல்லைங்களா? நைட் நேரத்துல இந்த லோக்கல் ட்ரெயின் கிராசிங் பாக்குறதுக்கு. மகாலட்சுமி ஸ்டேஷனை கிராஸ் பண்றோங்க, கிராஸ் பண்ண போறோம்.
Mumbai Central Western ரயில்வேன்னு போடப்பட்ட கிட்டு கொடுத்துருக்காங்க. 2 பெட்ஷீட்டு ஒரு ஃபேஸ் டவல் இருக்குமா. காம்ப்ளிமெண்ட்ரி வாட்டர் பாட்டில் ப்ரொவைட் பண்ணிட்டாங்க.
மணி 6:30 ஆகுதுங்க. இப்பதான் ரவோட்டி அப்படிங்கிற ஊரை கிராஸ் பண்ணோம். இன்னும் ரத்லம்க்கு 35 கிலோமீட்டர் பாக்கி இருக்கு. சரியான குளிரா இருக்குங்க. 6:30 ஆச்சு, பட் இன்னும் விடியல. ஒரு அந்தி வானம் மாதிரியே தான் இருக்கு. நம்ம வண்டியை ஜனவரி 28 2011 இன்ட்ரடியூஸ் பண்றாங்க. ஆக மொத்தம் 14 வருஷமா ஓடிட்டு இருக்கு. நம்ம வண்டி 12239 12240 Mumbai Central Hisar Duronto Express ஓடையும் Mumbai Central Hazrat Nizamuddin துரந்தோடையும் ரேக் ஷேர் பண்ணுது. Welcome to Madhya Pradesh and Ratlam. சூப்பரா இருக்குங்க. ஒரு வின்டர் மார்னிங், சரியான கோல்டு. ஏற்கனவே சொன்ன மாதிரி ரத்லம் ரீச் பண்ண போறோங்க. இன்னும் 3 கிலோமீட்டர் தான். ரத்லம் சந்திப்பு உங்களை அன்புடன் வரவேற்கிறது. டைம் 7:06ங்க. ஒரு 6 நிமிஷம் டிலேல தான் இங்க வந்திருக்கோம். இங்க ஒரு 5 நிமிஷம் ஸ்டாப் இருக்கு. Station code RTM. எவ்வளவு குளிர் இருக்குன்னு சாம்பிள் காமிக்கிற பாருங்க. புகை தெரியுதுங்களா? இந்த ஃப்ரீசிங் கோல்டுன்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த மாதிரியான ஒரு கோல்டு. இன்னும் நம்ம ஜேர்னில அப்ராக்சிமேட்டா ஒரு 100 கிலோமீட்டர் பாக்கி இருக்குங்க. இந்த இடத்துல ஃபேர் பாத்திரலாம். செகண்ட் சிட்டிங் இருக்குன்னு கூட சொல்லியிருந்தேன் இல்லைங்களா. செகண்ட் சிட்டிங்ல மட்டும் கேட்டரிங் வராதுங்க. நான் பார்க்கும்போது செகண்ட் சிட்டிங்ல 450 ரூபா ஃபேர். எக்கனாமி தேர்ட் ஏசில 1860 ரூபாய், தேர்ட் ஏசில 1995, செகண்ட் ஏசில 2765, ஃபர்ஸ்ட் ஏசில 3410ங்க. 1900 ரூபாங்க தக்கல்ல போடும்போது. இதுல கேட்டரிங் சார்ஜ் 125 ரூபா. டைனமிக் ஃபேரிங் இருக்குது அப்படிங்கறனால நான் பார்க்கும்போது இந்த ரேட் இருந்தது. நீங்க பார்க்கும்போது கொஞ்சம் கூடவோ குறைவாவோ இருக்கும். ஆக்சுவலா நம்ம கொடுக்குற டிக்கெட் வெளியே தான் வச்சிருக்காங்க. பட் ஆனா எப்ப கொடுப்பாங்க அப்படின்னு தெரியலங்க. பாய் பாய் ரத்லம். ஆனா சரியான குளிர்ல இருக்க நீ. மும்பையில இருந்து ராஜஸ்தான் போகும்போது ரத்லம் வரைக்கும் ஒரே ரூட் தாங்க. ரத்லம்ல இருந்து அங்க தெரியுது பாருங்க, அதுதான் அஜ்மேர் ஜெய்ப்பூர் போற லைனு. நம்ம இப்போ நியூ டெல்லி போற மெயின் லைன்ல என்டர் ஆயிட்டோம். ஆக்சுவலா அந்த டிக்கெட் இருக்கு இல்லைங்களா, அது 2-3 பேசஞ்சர்ஸ் அவங்களே எடுத்துட்டு வந்துட்டாங்க. என்ன
இங்க ஒரு வித்தியாசமான விஷயம் நோட் பண்ணுங்க. அந்த பக்கம் வயல்வெளி நடுவுல ஃபென்ஸ் தெரியுது இல்லைங்களா, அந்த ஃபென்ஸ் மேல ஐஆர்னு போட்டிருக்காங்க. ஐஆர் பாத்தீங்கன்னா கம்ப்ளீட்லா வயல்வெளி பக்கமெல்லாம் ஃபென்ஸ் போட்டுட்டு இருக்காங்க. நம்ம ஊர்ல எல்லாம் இந்த மாதிரி ஐஆர் போட்ட ஃபென்ஸ் பார்க்கவே முடியாது. இங்க இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கு.
7:37க்கு பிரேக்ஃபாஸ்ட் சர்வ் பண்ணிருக்காங்க. போஹா வேணுமா பிரெட் வேணுமான்னு கேட்டாங்க. போஹா கொடுங்க அப்படின்னு வாங்கிட்டேன். இப்போ ஒரு முக்கியமான ஸ்டேஷன் கிராசிங் இருக்குங்க, நாக்தா ஜங்ஷன். அந்த கிராசிங் எடுத்துட்டு நம்ம போய் சாப்பிடலாம். இன்னும் விசிபிலிட்டியே இல்லைங்க. ஆனால் 130 அடிச்சு ஓட்டுறாங்க.
ஒரு முக்கியமான ஜங்ஷனுங்க, நாக்டா ஜங்ஷன் ரீச் பண்ணிருக்கோம். இது வந்து மும்பைக்கும் டெல்லிக்கும் நடுவுல மிட் பாயிண்ட்டுங்க. மும்பை நியூ டெல்லி ராஜதானிக்கு இங்க நாக்டால ஸ்டாப் இருக்கு. இங்கிருந்து தான் நம்மளுடைய உஜ்ஜைன் லைனும் பிரியுது, நியூ டெல்லி லைனும் பிரியுது. நம்ம உஜ்ஜைன் லைன் எடுத்துருவோம். நியூ டெல்லி ராஜதானியில வந்தோம்னா அது அப்படியே நியூ டெல்லி லைன் எடுத்துரும். உஜ்ஜைன் லைன் என்டர் ஆயிட்டு இருக்கோங்க. நேரா தெரியுது வந்து நியூ டெல்லி லைனு. என்னென்ன வந்திருக்குன்னா ஜூஸுங்க, பட்டரு, போஹா, ஸ்நாக்ஸ் கிட்டுன்னு ஏதோ இதுக்குள்ள என்ன இருக்குன்னு பார்க்கலாம். அப்புறம் tea kit, sauce, straw, spoon. ஃபுட்டை பொறுத்த வரைக்கும் நான் சாப்பிட்டதுலேயே இதுதாங்க ஒன் ஆஃப் the best poha. சூடு இல்லை, என்ன நம்ம ஊர்லேயே குளிர் இருக்காது, சூடு இருக்காது. இங்க குளிர் வேற தாறுமாறா இருக்கு, பின்ன சூடாக இருக்கும். பட் ஃபுட்டு சூப்பரா இருந்தது. 125 ரூபாய்க்கு என்ன கேட்டா இது ஒரு செம கேட்டரிங். நம்மளுடைய கேட்டரிங் சார்ஜ் பாத்தீங்கன்னா டிக்கெட்ல 125 ரூபா. அதனாலதான் 125 ரூபாய்க்கு செம ஒர்த்தான கேட்டரிங் அப்படின்னு சொன்னேன். இதுக்கு முன்னாடி நான் டிக்கெட் ரேட் சொன்னப்போ அதுல கேட்டரிங் சார்ஜ் சொல்லியிருக்க மாட்டேன். இது வந்து வெஸ்டர்ன் ரயில்வேஸ் மெயின்டைன் பண்ற ட்ரெயினுங்க. கிளீன்லினஸ் பொறுத்த வரைக்கும் சரி கிளீனா இருக்கு வண்டி. கிட்டத்தட்ட 15 வருஷமா ஓடிட்டு இருக்குன்னு சொன்னோம் இல்லைங்களா. இந்த LHB coaches எப்ப கொடுத்திருப்பாங்கன்னு தெரியல, பட் இந்த LHB coaches ரொம்ப நீட் அண்ட் கிளீனாவே இருக்கு. ஃப்ளோருமே காலையில இருந்து 2 வாட்டி கிளீன் பண்ணிட்டாங்க. அந்த வகையில பெரிய தம்ஸ் அப் இந்த வண்டியோட மெயின்டெனன்ஸ்க்கு. இதாங்க சிம்கா. உஜ்ஜைன் ஹோம்ல வண்டி சிக்னலுக்காக நிக்குதுங்க. Welcome to உஜ்ஜைனுங்க. டைம் 8:30 ஆகுது. ஒரு 10 நிமிஷம் முன்னாடியே உஜ்ஜைன் ரீச் பண்ணிட்டோம். Station code UJJ. Welcome to Ujjain. Ujjain எதுக்கு வந்திருக்கோம்? அந்த மகாகாளி கோயில் பார்க்க தாங்க வந்திருக்கோம். அது ஒரு பெரிய கதை. நமக்கு வந்து மும்பையில் ஆரம்பிச்சு உஜ்ஜைன் வரைக்குமே வெஸ்டர்ன் ரயில்வே ஜோன் தாங்க. ஒரே ஜோன் தான். எவ்வளவு கிலோமீட்டர் கவர் பண்ணுதுன்னு பாருங்க. மத்திய பிரதேஷ்ல போகா தான் பாப்புலரான பிரேக்ஃபாஸ்ட் ஃபுட்டு போலங்க. ஏன்னா இங்க இருக்கிற எல்லா கேட்டரிங் ஸ்டால்லையும் போகா தான் வச்சிருக்காங்க. இன்னொரு விஷயம், நம்ம வண்டி தான் மும்பையில இருந்து இண்டோர் போற வண்டிகளே ஃபாஸ்டான வண்டி. மும்பையில இருந்து இண்டோருக்கு ரெகுலரா அவந்திகா எக்ஸ்பிரஸ் ஒன்று இருக்குங்க. அது 12.25 மணி நேரம் எடுத்துக்குது. நம்ம வண்டி 11 மணி நேரம் 10 நிமிஷம். பின்னாடி 2 அன்ரிசர்வ்டு கோச்ல ஸ்லீப்பர் கோச் மாதிரி அட்டாச் பண்ணிருக்காங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா. அதெல்லாம் ஓப்பனே பண்ணல. அப்புறம் எதுக்கு இதை அட்டாச் பண்ணிருக்காங்க அப்படின்னு தெரியல. பாருங்க, அந்த பக்கம் டோர் பூட்டி இருக்கு, உள்ள ஆட்களையும் காணோம்.
ரயில்வே ஸ்டேஷனுக்கு ஆப்போசிட்ல ஃபுல்லாவே ஹோட்டல் தாங்க. நான் ஆன்லைன்லேயே ஹோட்டல் சந்திரகுப்தால புக் பண்ணியிருக்கேன். அங்கே தான் போயிட்டு இருக்கோம். வந்துட்டோங்க. இதுதான் ஹோட்டல் சந்திரகுப்தா. இதுதாங்க நம்ம போட்டிருக்க AC room, single AC room. ஒரு நாளைக்கு 1500 ரூபா. நல்லாவே தாங்க இருக்கு. நான் மேக் my ட்ரிப்லேயே புக் பண்ணிட்டேன். அப்பப்பப்பா, இந்த ஜெர்க்கினை கழட்டினதுக்கு அப்புறம் தான் ஒரே ஆனந்தங்க. இங்க இருக்கிற மக்கள்லாம் எவ்வளவு நேரம் ஜெர்க்கின் போட்டிருப்பாங்களோ, அவங்க நிலைமை நினைச்சாலே பரிதாபமா இருக்குங்க. எனக்கு ஜெர்க்கினை கழட்டினதுக்கு அப்புறம் தான் அக்கடா அப்படிங்கிற மாதிரி இருக்கு. ஓகேங்க, நான் ஆரம்பத்துல ஒண்ணு சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, அந்த மகாலட்சுமி கோயிலுக்கும் நம்ம இப்ப உஜ்ஜைன் போறதுக்கும் ஒரு சம்மந்தம் இருக்கு அப்படின்னு. நேற்று மகாலட்சுமி கோயில் போயிருந்தப்போ கிட்ட நம்ம லைன்ல நின்னுட்டு இருந்தவங்க. அப்ப நமக்கு முன்னாடி நின்னுட்டு இருந்தவங்க உஜ்ஜைன் காளி கோயில் பத்தி பேசிட்டு இருந்தாங்க. மும்பை வந்துட்டு மும்பைல இருந்து பெங்களூர் ஆர் சென்னை போறது தான் என் பிளான். பட் ரெண்டுக்குமே எனக்கு டிக்கெட் இல்ல. அவங்க உஜ்ஜைனை பத்தி பேசிட்டு இருந்தோன்னையும் நம்ம ஏன் உஜ்ஜைன் இங்க இருந்து போக கூடாது அப்படின்னு உடனே IRCTC அங்கேயே ஓபன் பண்ணி டிக்கெட் சர்ச் பண்ணா வெறும் 10 மணி நேரம் தான் காமிச்சது. 10 மணி நேரம் தானே, அப்புறம் என்ன உஜ்ஜைன் போயிட்டு உஜ்ஜைன்ல இருந்தே சென்னை போயிடலாம் அப்படின்னு பிளான் பண்ணிட்டாங்க. நேற்று மும்பைல இருந்து உஜ்ஜைன் வரைக்கும் IRCTCல தட்கல் டிக்கெட் பார்க்கும்போது மணி வந்து மதியானம் 1 மணிக்கே பாத்தீங்கன்னா எக்கனாமி 30 30 சீட் காலியா இருந்தது. ஓகே சண்முகம் விட்றா வண்டியை உஜ்ஜைனுக்கு அப்படின்னு டிக்கெட் புக் பண்ணிட்டு நம்ம நேரா உஜ்ஜைன் வந்தாச்சுங்க. எனக்கு ரொம்ப நாளா உஜ்ஜைன் வரணும்னு ஆசை. ஏன்னா இந்த விக்ரமாதித்தன் வேதாளம் கதைகள்ல விக்ரமாதித்தன் உஜ்ஜைன் ரூல் பண்றதா தானே இருக்கும். மகாகாளி கோயில், சக்தி பீடம் எல்லாம் இருக்கு அப்படின்னு ரொம்ப நாளைக்கு முன்னாடி எங்கேயோ படிச்சது ஞாபகம் வந்தது. சரி ஒரேடியா 2 கோயில் விசிட் பண்ணிட்டு போயிடுவோம் அப்படின்னு உஜ்ஜைன் கிளம்பி வந்தாச்சுங்க. சோ அப்படின்னா அடுத்த வீடியோ உஜ்ஜைன்ல இருக்கிற டெம்பிள் வீடியோ தாங்க. அவ்வளவுதான், வீடியோவோட எண்டுக்கு வந்துட்டோம். இது ஒரு சூப்பர் துரந்தோ ஜர்னியாவே இருந்ததுங்க. பட் என்ன, என்னால் சீன்ஸ் அவ்வளவா கேப்சர் பண்ண முடியல. நேற்று நைட் மும்பைல இருந்து நம்ம ட்ரெயின் கிளம்பி வெளியே வந்தப்போ நான் டோர் கிட்ட நின்று இருந்தேங்க. டிடிஆர் வந்து அப்போ இங்க சேஃப் இல்ல, உள்ள போய் தூங்குங்க அப்படின்னு அனுப்பி விட்டாரு. நான் என்ன நினைச்சேன்னா தாதர் வரைக்குமாவது ஏதாவது கிராசிங் எடுத்துட்டு அதுக்கப்புறம் போய் தூங்கலாம் அப்படின்னு நினைச்சேன். பட் அதுக்கப்புறம் அதுவும் முடியல. சரி காலையிலயே வந்துருச்சு ஏதாவது கவர் பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா காலையில சரியான குளிர். கதவு திறந்து வெளியே அந்த கைப்பிடி இருக்கும் இல்லைங்களா, அந்த கைப்பிடியில கையை வச்சு நின்னா அப்படியே கையெல்லாம் உறைஞ்சிருமாட்டு இருக்கு, அந்த அளவுக்கு குளிரு. சோ அதனாலதான் இது ஒரு சின்ன வீடியோவாவே சீன்ஸ் கம்மியா தான் இருந்திருக்கும். கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, மன்னிச்சுக்கோங்க. அடுத்து மீண்டும் ஒரு சூப்பர் வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் tata, bye, take care and stay safe.